எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, அண்ணாமலையன் அண்ணாய் போற்றி, கண்ணாரமுத கடலை போற்றி, காவாய்
பாகப்பெண் ஒருவனாய் போற்றி, அண்ணா கண்ணார் அமுத கடலையை போற்றி, கனக திரளையை போற்றி, கைலை மலையான்.
போற்றி. போற்றுதலுக்குரிய திருவாசகத்தினுடைய
அம்மா நீங்கள் அங்கே நில்லுங்க.
திருவாசகத்து முற்றோதல் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலே இருந்து இங்கு வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள், அன்னையர் பெருமக்கள், அடியார்கள், இந்த குலச்செல்வனா திருக்கைலாய மரபு திருக்கைலாய மரபு மெய்கண்டார் வழி வழி பேரூராதீனம் ஆதிக்குரு முதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் திருக்கைலாய மரபு மெய்கண்டார் வழி வழி திருப்போரூர் ஆதீனம் அருள்ஞான சித்தர் சிதம்பர சுவாமிகளுடைய தன்னருளும் திருக்கைலாய மரபு மெய்கண்டார் வழி வழி தெய்வ பெருந்திரு தமிழ் வழிபாட்டினுடைய உலக தமிழ் வழிபாட்டினுடைய தந்தையாக போற்றப்படுகின்ற பேரூராதீனத்தினுடைய இருபத்தி நாலாம் குருமகா சன்னிதானங்கள் என்னுடைய குருநாதர் அவர்களுடைய குருவருளும் பேரூராதீனத்தினுடைய இருபத்தைந்தாம் சன்னிதானங்களினுடைய குருவருளும் இறையருளும் திருமூலர், திருவள்ளுவர், தொல்காப்பியர், அறுபத்து மூவர், நால்வர் பெருமக்கள், சந்தான குரவர், இட்டலிங்கம் என்று சொல்லக்கூடிய வந்து வீரசைவ குருமார்கள், பதினெட்டு சித்தர்கள், ஆழ்வார் பெருமக்கள் நம்மை வாழையடி வாழையாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை குருமார்களுடைய குருவருளும் உண்ணாமலையுடன் அமர் அண்ணாமலை பெருமானுடைய இறையருளும் கூட்டி வைக்கின்ற இன்றைய நன்னாளிலே இந்த திருவாசக முற்றோதல் இங்கே வந்து வருகின்றது.
அரோகரா.
உலக பிரசித்தி பெற்ற தீப திருவிழா, உலகமே வியக்கக்கூடிய வந்து தீப திருவிழா, நினைத்து முக்தி தரும் திருத்தலமாகவும் பாடல் பெற்ற திருத்தலமாகவும் ஐம்பூத தலங்களிலே நெருப்புத்தலமாக இருக்கக்கூடிய உண்ணாமலை உடன் அமர் அண்ணாமலை பெருமான் அருளாட்சி. இந்த புண்ணிய பூமியினுடைய வந்து எத்தனை விழாக்கள் இருந்தாலும் வந்து கார்த்திகை விளக்கிடி என்று அருளாளர்கள் வந்து சான்று வழங்கிய இந்த கார்த்திகை தீப நன்னாளிலே இருபத்தி நாலாம் தேதி வந்து நாம் ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த விழாக்களை வந்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஆடையூர், இந்த ஆடையூர் கிராமத்திலே வந்து அகத்தியர் வந்து வழிபட்ட தலம், அகத்தியர் பிரதிஷ்டை பெற்றது. திருமணத்தில் வந்து உள்ள இருக்கிறதுனால வெளியே உங்களுக்கு தெரியல. அந்த கோயில் வந்து ஏற்கனவே நாம தான் குப்பை மேடா கிடந்ததை வந்து சுவாமியை வந்து வெளியில கொண்டுட்டு வந்து இது பண்ணிட்டு அதனுடைய கழுத்திருப்பணி வந்து மறுபடியும் வந்து வருகிறது. அந்த வகையில இருபத்தி நாலாம் தேதி கொடியேற்றத்தை அன்னைக்கு வந்து திங்கட்கிழமை அன்று அந்த சுவாமிக்கு வந்து சங்கபிஷேகம்.
அரோகரா.
அடுத்த நாள் வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து உங்களை சார்ந்து திருவாசக முற்றோதல் திருப்பணிகள் நல்ல முறையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக. இருபத்தி ஆறாம் தேதி அறுபத்து மூவர் அறுபத்து மூவர் வந்து உலா திருமேனி வந்து அபிஷேகம். இருபத்தி ஏழாம் தேதி வந்து அம்மையப்பர் திருமணம். அம்மையப்பர் திருமணம் அன்று வந்து இதை வந்து சாதனையாளர்கள் பல்வேறு சாதனையாளர்களுக்கு அண்ணாமலையார் விருது வழங்கும் நிகழ்ச்சி. அன்று வந்து அங்கே இப்போ அந்த அக்னி தீர்த்தம் போலயே அங்கே வந்து அகத்தியர் தீர்த்தம், அந்த அகத்தியர் தீர்த்தம் வந்து தூர்வாரி பயம் மக்களும் வந்து அடியார்கள் வந்து பயன்பெறுவதற்காக அந்த தூர்வாரி வந்து அந்த இது அந்த கோயில் வந்து திருப்பணி வந்து செய்வதற்கு எல்லாமே கல் திருப்பணி. அதற்கு வந்து இறையருள் குருவருள் கூட்டி வைத்துள்ளது. அந்த வகையில் அடியார் பெருமக்கள் அத்துணை பேரும் அந்த நாலு நாளைக்கு நீங்கள் வந்து இருந்தால்
சிறப்பு சிறப்பு.
தொடர்ந்து வந்து பல்வேறு நிகழ்வுகள் வந்து எடுக்கின்றது எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடங்களையும், ஏன்னா திருவாசக முற்றோதல் வந்து ஒரு ஒரு இடங்கள்ல வந்து நம்ம ஒரு விண்ணப்பத்தை வந்து வைக்கின்ற வகையிலே அந்த விண்ணப்பத்தை நினைத்து உன்னை உருக்கி வந்து எடுக்கின்ற பொழுது வந்து அந்த விண்ணப்பம் வந்து நிறைவாக வந்து ஆகின்றது.
நாலு நாள்.
அந்த வகையில் நம்ம வந்து மணலூர்பேட்டை நம்ம ஏற்கனவே அங்கே வந்து வந்திருக்கின்றோம்.
அரோகரா.
அங்கேருந்து எல்லாமே வந்திருக்கீங்க. ஒவ்வொரு பகுதியிலே இருந்து அந்நியர் பெருமக்கள் பெருந்திரளாக இங்கே வந்து வருகை தந்துள்ளீர்கள்.
நமச்சிவாய.
இந்த திருவாசக முற்றோதலை வந்து எல்லா வல்ல பெருமான் பெருமாட்டியினுடைய விண்ணப்பத்தை வந்து மனம் மொழி மெய்களால் நீள நினைந்து உங்களுடைய திருவாசகம் எல்லாமே வந்து எல்லா இடங்களுக்கும் போய் சேர வேண்டும் என்று இன்றைய நல்ல நேரத்தில் என்னுடைய ஆசிகளும் அன்பும்
அரோகரா.
பல்வேறு பகுதிகளில் இருந்து நம்ம டெல்லியில இருந்தெல்லாம் வர்றாங்க.
நமச்சிவாய.
மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்து அடியார்கள்லாம் வர்றாங்க.
நமச்சிவாய.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சங்கிலி தொடர்பு மாதிரி வந்து ஆகணும்.
அரோகரா. அரோகரா.
அதே போல வந்து அதே போல் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கோயில் வந்து நீலகிரி மாவட்டம் கோடை இந்த பகுதிகளில் வந்து நிகழ்வுகள் வந்து பண்ணியிருக்கேன். அது கோடைக்காலங்களில் வந்து ஆகின்ற பொழுது வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே வந்து ஒவ்வொரு பகுதிகளையும் வந்து திருவாசக முற்றோதல், ஏன்னா அங்கெல்லாம் இந்த திருவாசக முற்றோதல்னா அவங்க போய் சேரலை வந்து. அதற்கு நான் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்பாடுகள் வந்து பண்ணியிருக்கேன்.
நன்றி நன்றி சிவாய.
எல்லாருமே வந்து அத்தனை பேரும் வந்து இந்த தொண்டுகள் தொடர்வதற்கு அத்தனை அடியார் பெருமக்களும் அவர்கள் குடும்பத்தாரும் குழந்தைகளும் உற்றோரும் பெற்றோரும் அன்பர்களும் நண்பர்களும் அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நால்வகை பெரும்பயனும் முப்பயன்.
சிவாய நம. சிவாய. பேசுங்க.
நீண்ட நாள் வாழ்க வேண்டி உங்களுடைய உடல் நலமும் மனநலமும் சீரோடு சிறப்போடு இருக்க வேண்டும். நீண்ட ஆயுள், நெடிய வாழ்க்கை, நிறை செல்வம், ஓங்கு புகழ், கீர்த்தி, தன்னம்பிக்கை பெற்று வாழ்வாங்கு வாழ அந்த மலையில இருக்கக்கூடிய வந்து அண்ணாமலை பெருமானையும் உண்ணாமலை தாயாரையும் வந்து அவர்கள்கிட்ட வந்து எங்களுடைய வேண்டுதல் விண்ணப்பத்தை உங்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் வந்து வைக்கின்றோம்.
நமச்சிவாய நமச்சிவாய.
பாக்கியம் ஐயா.
ஐயோ நம சிவாய சிவாய நம.
சிவாய சிவாய நம்ம சிவாய திருவடி சரணம் ஐயா.
ஐயா ரெண்டாயிரத்தி பதினாலில் மணலூர்பேட்டைக்கு வருகை தந்தார் ஐயா.
ஐயா திருநீர் ரெண்டு பேர் வா.
எங்கள் ஊர் ஆலயம் இதான் கொஞ்சம்
கொஞ்சம் இரு, வீடியோ எடுக்கிறாங்கம்மா. ஆ
அவங்க பேசி முடிச்சுட்ட பார்த்து அப்புறம் எல்லாரும் வைங்க.
வந்து அன்னையினுடைய பேர் வந்து அறம் வளர்த்த நாயகி.
அறம் என்றால் தர்மம். ரொம்ப அருமையான பேருங்க ஐயா.
மேற்க பார்த்த தலமா மெயின்.
மேற்க பார்த்த, அதாவது என்னன்னு கேட்டா ஆயிரம் சிவாலயத்துக்கு கிழக்கு பார்த்த ஆயிரம் சிவாலயத்திற்கு நீங்கள் போகின்ற
அது அது ஒரு சிறப்பு பலன்.
ஒரு இது ஒரு மேற்கு பார்த்த சிவாலயத்திற்கு போ. ஆமா, ஒரு மேற்கு பார்த்த சிவாலயத்திற்கு நீங்க போயிட்டு தரிசிக்கின்ற பலன் ஆயிரம் சிவாலயம் கிழக்கு பார்த்த சிவாலயத்துக்கு வந்து போற மாதிரி ஒரு நம்மளுடைய பூமிகள் வந்து
அதுதான் உண்மை.
ஏன்னா மூணு மா பங்குனி மாசத்துல இருந்து பங்குனி மாசத்துல இருந்து வைகாசி வரைக்கும் வந்து மேற்கு வந்து அப்படியே சூரியன் அந்த மறைகின்ற பொழுது வந்து அதனுடைய அந்த ஒளிக்கதிர் வந்து அந்த லிங்க திருமேனியில் அப்படியே
மணலூர்பேட்டைக்கு ஐயா வந்து ஐயா நான் சொல்றாருங்க. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய
ஐயா இருங்க ஐயா.
அருமையான இது. அங்க இன்னொரு என்னன்னு கேட்டா வந்து அதான் அது யார் வேணாலும் தொட்டு பூசை பண்ணலாம், அது தடை என்பது இல்லை.
நமச்சிவாய நமச்சிவாய
அது இறைவனுக்கு வந்து எல்லாருமே குழந்தைகள் தான்.
ஆமாங்க ஐயா.
உயர்ந்தவர் தாழ்ந்தவர் வந்து ஏழை பணக்காரன் என்பதில்லை, ஆண் பெண் என்ற பேதம் இல்லை.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
ஆனா இறைவனுடைய குழந்தைகள் அங்க யாரு பெரும்பாலும் வந்து இறைவனுக்கு வந்து முதல் பெண்ணடியார் வந்து காரைக்கால் அம்மையார், மங்கையர்கரசி அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி பெண்ணடியார்களை நீங்களே தொட்டு வந்து அபிஷேகம் பண்ணலாம். அது எந்த தடையும் இல்லை. வந்து அது மாதிரி அதை நீங்க வந்து பண்ணிக்கலாம்.
கோல் எடுத்து
அதை வேணா தொட்டு வேணா பண்ணலாம்,
சிறப்பு சிறப்பு. பார்த்தீங்களா திருவாசகம் எங்க எங்கெல்லாம் கொண்டுட்டு போகுது பாருங்க.
அரோகரா.
யாரோ பெண்களே பூஜை பண்றதுக்கு
ஆ
பண்ணலாம், பூஜை
வந்திருக்குது,
உண்மையான பக்திக்கு என்னைக்குமே
பண்ணலாம்.
பெண்களே பூஜை
ஆமா,
மரியாதை உண்டு.
பண்றதுக்கு வந்திருக்குது.
வேள்வியில நீங்க வேள்விகள் வந்து ஹோமம் என்று சொல்லக்கூடிய வேள்வியில உட்காந்து நீங்களே வந்து வேள்வியெல்லாம் பண்ணலாம்.
நமச்சிவாயம் ஐயா, நமச்சிவாயம்.
இறைவனுக்கு யாருமே பேதம் இல்லை, எல்லாமே இறைவனுடைய
ஐயா வந்து மணலூர்பேட்டை வருகை தந்தார். எங்க காகனேஸ்வரர் பூமி பூஜை போடும்போது ஐயா வந்தார்.
ஐயா
சிறப்பு.
வந்து பூமி பூஜை எல்லாம் ஆரம்பிச்சு திருவிளக்கு பூமி பூஜை கூட முதல்ல போடல, திருவிளக்கு பூஜை போட்டது. முதல்ல பூமி பூஜையே போடல, திருவிளக்கு பூஜை தான் போட்டு ஐயா தான் ஆரம்பிச்சு விட்டாரு. இந்த கோயில் சீரும் சிறப்புமாக நடக்கணும் அவரால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பு கொடுத்தாரு. அந்த சிங்கப்பூர் அம்மாவெல்லாம் ஐயா தான் அறிமுகப்படுத்தி வச்சார் ஆலயத்துக்கு.
அவர் நம்பர் வாங்க, அவர் நம்பர் பேச.
எல்லாம் பண்ணி அங்கே திருப்பணி சிறப்பாக நடந்து சிறப்பாக அங்கே பூஜையும் நடைபெறுகிறது.
கணேஸ்வரர்.
அந்த ஆ காக்கடேஸ்வரர் ஆலயம். நான் ஐயா வந்தது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, பார்த்த மாதிரி இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன்.
நமச்சிவாய நமச்சிவாய.
மணலூர் பேட்டைன்னு தான் அப்பயே சொன்ன பார்த்தா ஐயா ஞாபகம் வந்தாரு.
நாங்க எங்கன்னா எடுத்தியம்மா?
தான் அவங்களுக்கு அங்கே
எடுத்திருக்கேன், இப்போ எடுக்கல. அவங்க பேசணும்.
உங்க நம்பர் அம்மா அவர் சொல்லுவார், நீ டைப் பண்ணி.
இந்த வாரம் மட்டும் அடுத்த செவ்வாய்க்கிழமை அகதீஸ்வரர் ஆலயத்தில் மேற்கு மேற்கு பார்த்த ஆலயத்தில் நாம் அனைவரும் திருவாசகம் முற்றோதல் ஓதப் போகிறோம். அண்ணாமலையார் அருள் கிடைத்து உள்ளது.
அரோகரா.
செவ்வாய்க்கிழமையா?
ஆ செவ்வாய்க்கிழமை, அடுத்த செவ்வாய்,
இந்த வாரம் அடுத்த வாரமா?
சோனாச்சல சாமி.
அடுத்த செவ்வாய்க்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி வாயுலிங்கத்தாண்ட இருக்கிறாங்க. நம்ம போய் இடம் கேட்டுக்கிட்டு போயிடலாம் உள்ள.
அதனால அதுக்காட்டியும் வந்து பத்திரிக்கை உங்களுக்கு தருவேன்.
நீங்கள் வியாழக்கிழமை தானே பண்ணுவீங்க, ஏன் செவ்வாய்க்கிழமை வச்சிட்டீங்க?
அது வேற இது வேற.
அது சித்தர்கள். நாங்க உங்களை எங்க ஐயா கான்டாக்ட் பண்றது?
அடுத்த செவ்வாய், இந்த செவ்வாய்னா அடியேன் போக முடியாது.
சோனாச்சலம்
அடுத்த செவ்வாய் படிப்பேன்றாப்ல.
வியாழக்கிழமை இப்ப கூப்பிடுறீங்களே? இல்லம்மா, இவங்களோட விழா செவ்வாய்க்கிழமைமா, அதுக்காக போறோம்.
செவ்வாய்க்கிழமை நீங்கள் வியாழக்கிழமை அங்கே வாங்க.
ஐயா,
ஏன்னா அம்மா அதாவது தெய்வ
நீ
சோனாச்சல சாமி.
திருமணம், அந்த தெய்வ திருமணம் என்பது வந்து நமக்கு வந்து தெய்வங்கள்னால வந்து அந்த தெய்வங்களுக்கே நாம் வந்து திருமண பே திருமணம் வந்து இது
நாங்கள் சாயந்தரம் வந்துடுவோம் ஐயா. அடுத்த வேகம் சாயந்தரம் வந்துடுவோம்.
அன்னைக்கு சா அன்னைக்கு எங்கே இது பண்ண போகிறீங்க?
அடுத்து என்ன என்ன சொன்னோமா?
மார்க்கண்டேயர் இருக்கார் ஐயா.
மார்க்கண்டேயன் அங்கேயே முன்னாடியே.
வர வியாழக்கிழமை அடுத்த வாரம்.
ஆ ஆ.
முன்னாடி.
சாமி.